எங்கள் வில்லுப்பாட்டுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்மளுடைய தமிழர்கள் காலகாலமா இயற்கையை வணங்குபவர்கள்.
ஆமா. நம்மளுடைய தமிழர்கள் தானே, நம்மளும் வணங்கிடுவோம்.
அதவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே,
அழகு நல்ல கதிரவனே,
இசையால் உன் புகழை பாடிட,
ஆமா பாடிட,
இன்னிசையால் உன்னை நாங்கள் போற்றுவோம்.
ஆமா போற்றுவோம்.
ஆமா போற்றுவோம். கசிரியில் இருள கட்ட கதிரொளியை அளித்தவனே,
கதிரொளியை அளித்தவனே,
கதிரொளியை அளித்தவனே, உயிரினங்கள் வாழ வழி செய்பவா,
வழி செய்பவா,
வழி செய்பவா, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றுவோம்.
ஆமா போற்றுவோம்.
ஆமா போற்றுவோம்.
அக்கா, இயற்கைக்கு வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா சொல்லியாச்சு.
வந்திருக்கவங்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டாமா?
அதானே,
அதையும் சொல்லிடுவோம். வணக்கம் ஐயா,
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா, இந்த வாழ்வை தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, கிடைப்படித்த ஆசிரியருக்கும் வணக்கம் அம்மா, குழந்தைகளுக்கும் சான்றோருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
நல்ல
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் நாம எல்லாரும் வணக்கம் சொல்லியாச்சுல, நீ என்ன திரும்ப சொல்றது?
வந்திருப்போங்க, வாசல்ல நிப்போங்க, வர போறவங்க எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா சொல்லியாச்சு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
உனக்கு வந்துடுமே சந்தேகம், கேளு கேளு.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி வில்லிசை பாட வந்திருக்கோம்?
இவ்வளவு நேரம் இது தெரியாம என் பக்கத்துல உட்கார்ந்திருக்கியா? அட கடவுளே. சரி நானே சொல்றேன். இன்னைக்கு நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி வில்லிசை பாட வந்திருக்கோம். ஆமா, முதல்ல சுற்றுச்சூழல் பாதுகாப்புனா என்னன்னு தெரியுமா?
தெரியாதேக்கா.
சரி நானே சொல்றேன். மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு ஏதுவானது நமது பூமி.
ஆமா.
அது சீராக இயங்குவதற்கு நிலம், நீர், காற்று, ஆகாயம், தீ இந்த அஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்படியே அந்த அஞ்சும் சேர்ந்ததா சுற்றுச்சூழலாக்கா?
ஆமா சரியா சொன்னீங்க. முதல்ல நம்ம நிலத்தை பத்தி பேசலாமா? நம்ம தாய் கூட நம்மள 10 மாசம் தான் சுமக்கிறா. ஆனா நம்ம பூமி தான் நம்ம வாழ்நாள் முழுதும் நம்ம சுமந்துகிட்டு இருக்கா. அகிலத்தை அச்சுறுத்தும் ஆபத்தான ஆபத்தான
அகிலத்தை அச்சுறுத்தும் ஆபத்தான ஆபத்தான
நெகிழியை விலக்கி வைத்து மகிழ்வுடனே என்றென்றும் வாழ வேண்டுமே.
நெகிழியை விலக்கி வைத்து மகிழ்வுடனே என்றென்றும் வாழ வேண்டுமே.
நெகிழி என்றால் பிளாஸ்டிக் பை தானே? பிளாஸ்டிக் பை இல்லாம நம்மளால் எப்படி வாழ முடியும்?
மஞ்ச பைய தூக்கிக்கிட்டு நெஞ்ச நல்லா நிமித்திக்கிட்டு,
மஞ்ச பைய தூக்கிக்கிட்டு நெஞ்ச நல்லா நிமித்திக்கிட்டு,
அஞ்சாமை நடை போடலாம் அகிலத்தை காக்க, அகிலத்தை காக்க, அகிலத்தை காக்க.
ஆமா. ஆமா.
தன்னானே நானே.
ஆனந்தனே.
சாரி, இனிமேல் நாங்க பிளாஸ்டிக் பையை பயன்படுத்த மாட்டோம்க்கா.
அது மட்டும் போதுமா இயற்கையை காக்குறதுக்கு?
வேற என்ன பண்ணணும்?
நாட்டு மர கண்ணா வாங்கி வீட்டு கொண்டு வளர்க்க வேணும்.
நாட்டு மர கண்ணை வாங்கி வீட்டு கொண்டு வைக்க வேணும்.
பாட்டு பாடி வரப்ப வேண்டும். சுற்றுச்சூழல் பற்றி பாட்டு பாடி பரப்ப வேண்டும்.
பாட்டு பாடி பரப்ப வேணும்.
பாட்டு பாடி பரப்ப வேணும். சுற்றுச்சூழல் பற்றி பாட்டு பாடி பரப்ப வேணும்.
சுற்றுச்சூழல் பற்றி பாட்டு பாடி பரப்ப வேணும். வீட்டுக்கு ஒரு நாட்டு மரக்கண்ணை வாங்கி நட்டு வச்சு நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா வரவங்களுக்கு நாட்டு மரக்கண்ணை பரிசா கொடுக்கலாம்லக்கா?
அது மட்டும் போதுமா சுற்றுச்சூழல் காக்குறதுக்கு? வச்ச மரத்தை கண்ணும் கருத்துமா தண்ணி ஊத்தி காப்பாத்தணும்.
வச்ச மரத்த கண்ணும் கருத்துமா தண்ணி ஊத்தி காப்பாத்தணும்.
விசும்பில் துளிவிழியின் அல்லால் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. அதாவது இந்த திருக்குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்றாங்கன்னா, மேகத்துல இருந்து மழை வரலன்னா பசும்புல்லோட நுனிய காண்பது கூட அரிதுன்னு நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
தண்ணீர் காப்பது மிக மிக அவசியம் அதானே?
அது மட்டும் போதுமா இயற்கையை காக்குறதுக்கு? காற்று மாசுபாட்டை குறைக்கணும்.
காட்டு குறைக்கணும்.
புகை போட்டு பெண்ணுலகை பகையாக்கி கொள்ளலாமா?
புகை போட்ட பெண்ணுலகை பகையாக்கி கொள்ளலாமா?
புகை போட்டு பெண்ணுலகை பகையாக்கி கொள்ளலாமா?
புகைப்பிடிப்பது நம்ம உடலுக்கு மட்டும் இல்ல, சுற்றுச்சூழலுக்கும் தீங்கா இருக்கு. அதனால புகைப்பிடிக்கிறவங்க புகைப்பிடிக்கிறதை விடணும். போதுமான அளவுக்கு எல்லாரும் பொது போக்குவரத்தை பயன்படுத்தணும். நடக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் வாகனங்களை பயன்படுத்துறாங்க. அது வாகனங்களை பயன்படுத்தாம நடந்தே போயிட்டு வரணும். நிலம், நீர், காற்று இந்த மூணுத்தையும் நம்ம மாசுபடுத்தாம இருந்தாலே நம்ம பூமி சீரா வெப்பமடையாம இருக்கும். இத்துடன் எங்கள் வில்லுப்பாட்டை முடித்துக் கொள்கிறோம்.
நன்றி அக்கா. ஆரம்பிக்கவே வணக்கம் சொன்னோம்.
ஆமா சொன்னோம்,
முடிக்க போவேல நன்றி சொல்ல வேணாமா?
அதையும் சொல்லிடுவோம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி.
நல்ல தமிழ் தந்தவர்க்கும் நன்றி நன்றி. இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் நன்றி நன்றி. என்னை படித்த ஆசிரியருக்கும் நன்றி நன்றி.
படித்த ஆசிரியருக்கும் நன்றி நன்றி.
குழுமிருக்கும் சான்றோருக்கும் நன்றி நன்றி. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி.